நேபாளத்தில் அமைதியை ஏற்படுத்த அந்நாட்டு பிரதமர் சுசீலா கார்கி எடுக்கும் முயற்சிகளுக்கு இந்தியா ஆதரவளிக்கும் என பிரதமர் மோடி உறுதி. சவூதி அரேபியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து ஆய்வு செய்து வருவதாக இந்திய வெளியுறவுத்துறை விளக்கம். மண்ணுக்கும் மக்களுக்கும் முதல் எதிரியான மு.க.ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். anbumani ramadoss உறுதி. வாக்கு திருட்டில் ஈடுபட்டு ஜனநாயகத்தை சீர்குலைப்பவர்களை தேர்தல் ஆணையம் பாதுகாப்பதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. வாக்காளர் பட்டியலில் பெயர்கள் நீக்கம் தொடர்பாக ராகுல் காந்தி கூறிய குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என தேர்தல் ஆணையம் விளக்கம். அமித்ஷா வீட்டிலிருந்து திரும்பிய போது முகத்தை துடைத்ததில் என்ன அரசியல் உள்ளது என எடப்பாடி பழனிசாமி கேள்வி. புதுச்சேரி சட்டப்பேரவையில் அமளியில் ஈடுபட்ட திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் குண்டுக்கட்டாக வெளியேற்றம். விண்வெளிக்கு வயோமித்ரா என்ற எந்திர மனிதனை அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தகவல். தகுதி தேர்வால் பாதிக்கப்படும் 1.5 லட்சம் ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். உத்தரகாண்ட் மாநிலம் முசூரி பகுதியில் மழை வெள்ளம் காரணமாக சாலைகள் துண்டிப்பு. 2000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தவிப்பு.